சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த எஸ்ஐஆர்ங்கிற இது எதற்காக இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது இவ்வளோ வேக வேகமாக அதை செயல்படுத்த துடிக்குது அப்படிங்கறத நம்ம கேள்வி அவங்க சொல்றது இங்க வந்து போலி வாக்காளர்கள் வந்துட்டாங்க அதை ஒருவர் இரண்டு வாக்குரிமையை பெற்றிருக்காது இப்ப இறந்தவர்கள் பெயர்கள் எல்லாம் இன்னும் அந்த வாக்குகள் அப்படியே நீக்கப்படாம அப்படி இருக்கு அது கள்ள வாக்கா பதிவாகுது இதுதான் அவங்க சொல்றது இப்போ இந்த போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த போலி வாக்காளர்களுக்கு உரிமை கொடுத்தது யார் போலி வாக்குன்னா எப்படி யார் அந்த போலி வாக்காளர் ஒருவர் இரு இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துற உரிமையை பெற்றிருக்காருன்னா சரியா அது தவறு அதை கண்டுணர்ந்து அதை நீக்கணும் இறந்தவர்கள்னா இறந்தவர்கள் எல்லாருமே இறந்ததை இறப்பு சான்றிதழை ஒப்படைக்கிறாங்க டெத் சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க அப்ப அத பார்த்தா அந்த பேரை நீக்கி விடணும் இதையெல்லாம் இவ்வளவு காலமா செய்யாம திடீர்னு போலி வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்க எப்ப நீங்க கண்டுபிடிச்சிங்க இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிங்களா இப்பதான் இந்த போலி வாக்காளர்கள் வந்திருக்காங்களா இப்ப இவ்வளவு நாள் என்ன கோமால நினைவிலந்து படுத்துக்க முடியல இல்ல எப்படி இந்த என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அது குறிப்பாக மாண்புமிக்க நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த கொளத்தூரில் எட்டாயிரம் வாக்கு மிட்ட போலி வாக்கு செலுத்தப்பட்டிருக்குன்னு செலுத்தப்பட்டிருக்குன்னு அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிச்சு ஆட்சியை முடிய போது அடுத்த தேர்தல் வர போது அவர் நாலு ஆண்டுகள் அஞ்சு ஆண்டு அமைச்சராகவே இருந்துட்டார் அது நாட்டின் முதலமைச்சராக இருந்துட்டார் அந்த ஒரு தொகுதியில் தான் போலி வாக்காளர்களா இல்லை வேற வேறு தொகுதியில் இங்கே இல்லைப்போ என்னது இது ஈரோடு கிழக்கில் இப்ப நடந்த இடைத்தேர்தலை நாங்க போட்டிட்டோம் திமுகவும் நாங்களும் கல்லை ஓட்டு போட்டது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது வாக்குக்கு காசு கொடுக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது கள்ள ஓட்டு போடுறத தடுக்காது வாக்குக்கு காசு கொடுக்கறத தடுக்காது ஆனா வாக்கை மட்டும் சரியா எண்ணி சொல்லிடும் அதை நம்ம நம்பணும் எப்படி இருக்கு பாருங்க இப்போ அவசர அவசரமா சரி இந்த போலி வாக்காளர்களை கண்டு தானே நீக்கணும் இறந்தவர்கள் பேர் இன்னும் இந்த இருக்கு அந்த வாக்கு வேற ஒரு நபரால் செலுத்தப்படுது தவறாக செலுத்தப்படுது அப்படின்னா அதை தானே கண்டு உணர்ந்து நீக்கணும் மொத்த பேருக்கும் மறுபடியும் ஒரு வாக்குப்பதிவு வாக்கு இருக்கிற வாக்கு சோதிக்கிறது வாக்கை புதுப்பிக்கிறது என்பது அது எவ்வளோ பெரிய வேலை ஆறு கோடி வாக்காளர்கள் அஞ்சு அஞ்சரை கோடி வாக்காளர் இருக்கிற ஒரு மாநிலத்தில் ஒரே மாதத்தில் நீங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை கொடுத்து சரி செஞ்சு நீங்கள் அந்த வாக்கை சரி பார்த்து எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க அப்படிங்கிறது எப்படி பத்து நாளில் ஐநூறு பேர் அஞ்சு கோடி பேருக்கு மேலே இந்த படிவத்தை கொடுத்துட்டேங்கிறீங்க அதை யார் உடனே உடனே நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் அதில் உங்கள் பிறப்பு சான்றிதழ் தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் தரப்பட்ட பிறப்பு சான்றிதழாக இருக்கணும்னு சொல்லிடுங்க அப்போ தகுதி இல்லாத அதிகாரிகளையெல்லாம் இந்த அரசு நியமிக்கல எப்படி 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 இந்த கேள்வியை பாருங்கள் தகுதி வாய்ந்த தகுதி வாய்ந்தன்னு சொல்லி இப்போ இந்த அதிகாரி தகுதி வாய்ந்தவரா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் நீ தகுதி இல்லாத அதிகாரியை நீ நியமிச்சிருக்கலாம் அப்போ ஒரு நாடு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்கள் அதை விட்டுட்டு இந்த இரண்டு ரெண்டு வாக்குரிமை பெற்றிருக்கிறவர் இதுகளை பார்த்ததானே நீங்கள் நீக்கணும் மொத்த பேருக்கும் மறுபடியும் வாக்குப்பது அது எவ்வளவு இந்த குறுகிய காலத்தில் இப்போ நவம்பரில் ஆரம்பித்து ஏ பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ளே முடிச்சு வெளியிடுவோங்கிறீங்க யாரு கொண்டு வந்திருந்த பிஎல்ஓ அந்த அதிகாரிகள் அந்த பூத் லெவல் ஆபீசர் எல்லாம் யாரு ஹெல்த்தில் ஹெல்த்து லேபருங்கிறீங்க அவங்க யார் இந்த கொசு மருந்து அடிக்கிறவங்க இந்த தூய்மை இந்த மாதிரி பணியாளர்கள் அங்கன்வாடியை எல்லாம் பணி செய்கிறவங்க சத்துணவு போடுற ஆயாக்கள் அந்த அம்மாக்கள் அவங்களாம் இந்த இதை வடிவங்களை பூர்த்தி செய்து பொறுப்பா ஜனநாயக நாட்டில் குடிமை குடியாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்குரிமை தான் மிக்க மக்களுக்கு இருக்கிற உரிமை அதை இவ்வளவு தாழ்ந்த ஒன்றித்தனமாக நீ பதிவு செஞ்சு போ அப்படின்னா இது எப்படி இருக்குது எந்த மாதிரியான ஒரு நாடு இது மக்களுக்கு இருக்கிற கடைசி உரிமையை இந்த நாட்டு குடிமக்களை எந்த அளவுக்கு மதிக்குதுங்கிறத பாருங்க அப்படின்னா நீங்கள் ஓராண்டு காலம் அவ காலம் எடுத்து அதை சீர்திருத்தம் அது முறையான வாக்கு இருக்கணும் சரியாக இருக்கணும்னா நீங்கள் அதுக்கு உரிய கல்வியாளர்களை அது ஆசிரியர் பெருமக்களை முன்னாடியெல்லாம் வாக்கு எப்படி பதிவு பண்ணீங்க கோடை விடுமுறை காலங்களில் அவங்களுக்கு சிறப்பு பணியாத கொடுத்து அவங்களுக்கு அதுக்காக ஊதியத்தை கொடுத்து அவங்களுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் செலவு கொடுத்து பத்து நாள் பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுத்து பகுதி பகுதியாக பிரித்து விட்டு வாக்காளர் சீர்திருத்தம் முகாமில் ஒன்று நடத்தி அதுக்கு ஓராண்டு காலம் எடுத்திருக்கணும் எடுத்து அதை செஞ்சுருக்கணும் அப்படி செஞ்சுருந்தான் முறையாக சீர்திருத்தம் செய்யணும்னா ரெண்டே மாதத்தில் நீங்கள் தேர்தல் அறிவிக்கப் போகிறீங்க பிப்ரவரி ஏழு நீங்கள் வெளியிடப்படும்ங்கிறீங்க வெளியிடப்படுது என் வாக்கு இல்லை நான் மறுபடியும் முறையிட்டு அந்த வாக்கை பெறுவதற்கு காலவாசம் இருக்கா நீங்கள் வெளியிடுறதுதான் வாக்கு இது எந்த மாதிரி முறைனா இந்த நாட்டில் வாக்காளர்கள் வாக்கை பெற்றிருக்கிற மதிப்புமிக்க மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் இதுவரை ஆனா இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிறாங்க அதுதான் இந்த செயர் சிறப்பு சீர்திருத்த வாக்கு அவங்க எனக்கு யார் வாக்கு செலுத்தணும்னா அவன் முடிவு பண்றான் ஆட்சியில் இருக்கிறவன் இப்போ யார் போறது திமுக மாதிரி ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க எல்லா இடம் அமைப்பு இருக்குது அவங்க பின்னாடியே போகிறாங்க அவங்க வாக்குகளை சரி பண்ணுறாங்க அதிமுக பெரிய அமைப்பு எல்லா இடத்துலையும் கிளை இருக்கு உறுப்பினர் இருக்காங்க எங்களை போன்ற வளர்ந்து வர பிள்ளைகள் என்ன செய்ய முடியும் நீங்கள் என்ன பண்ணுவ அங்கே போனால் என் படம் இருக்குதுன்னு வச்சுக்கிறேன் இது சீமானோட வாக்குன்னு தூக்கி விட்டுருவேன் அங்கே போனால் தம்பி விஜய் படம் இருக்குதுன்னு வச்சுக்க அது தூக்கி விட்டுருவேன் இது இஸ்லாமிய வீடுனா தூக்கி விட்டுருவேன் எப்படி இது கிறித்தா வாக்குன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணு இதெல்லாம் நம்ம ஓட்டப்பட மாட்டேன்னு தூக்கி விட்டேன் தூக்கி விட்டவர்களா இல்லையா நீங்கள் ஓகி புயலில் இரநூறு பேர் நடுக்கடலை நான் புயலில் ஜித்தி காப்பாற்றத்தான் வரல உயிரிழந்த உடலையாவது கொடு பொழச்சிக்கிறோம்னு மக்கள் போராடிட்டு இருந்தான் நீ வரலை செத்தவன் மட்டும் கிருத்தவ மீனவே நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு நாற்பதனாயிரம் ஓட்டம் ஒரே தேர்தலில் தூக்கி விட்டீங்களா இல்லையா அதே மாதிரி வேலையை செய்வீங்க நீங்கள் குறைஞ்சது ஒரு கோடி பேர் வாக்குரிமையை இழப்பாருங்க பெரும்பாக்கத்தில் மட்டும் இருபத்தி ஆயிரம் பேருக்கு வாக்குரிமை இருக்காதுன்ற ஏற்கனவே நீங்க நடத்துவீங்க பீகாரை பின்பற்றவும் பீகார்ல எண்பத்தி ஒரு லட்சம் பேரு வாக்கு செலுத்துற தகுதி இருந்தும் வாக்குரிமையை பெற முடியாம வெளியில நிற்கிறாங்க அப்போ எப்படி இந்த நாட்டில் மட்டும் ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு நாங்க விரும்பிய கல்வியை கற்கிறது உரிய நல்ல தரமான மருத்துவத்தை பெற்றுக்கொள்வது இதெல்லாம் எப்படி மருத்துவ கல்வியை கற்பது இந்த வாக்கு செலுத்துறது இதெல்லாம் ஏன் இவ்வளோ கொடுமையாக இருக்கு ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக செய்யணும் சரி திருத்தணும் சரி பார்க்கணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்யணும் இல்லையா இப்போ நான் ஒரு வீட்டில் குடியிருந்தேன் வாடகை வீட்டில் ஆலைப்பாக்கத்தில் அங்கே தான் எனக்கு வாக்கை எடுத்தேன் இப்போ நான் திருப்பி இப்போ கடற்கரை சாலையில் போய் ஒரு வீட்டில் இருக்கேன் நீ அந்த வீட்டுக்கு தான் அந்த வீட்டு முகவரிக்கு சோதிக்க போவேன் அங்கே நான் இல்லைன்னு நீக்கி விட்டுருவேன் எப்படி அப்படி எத்தனை எத்தனை லட்சம் வாக்காளர்கள் இந்த நாட்டில் இருப்பான் நீ எங்கள் அம்மாவுக்கு ஊருக்கு சோதிக்க போவே மனுவை கொடுத்துருவ இல்லை ஏதோ ஒன்று பண்ணுற எங்கள் அம்மா நீ மூணு நாள் வர நீ வர நேரத்தில் இல்லை வாய்க்காடுக்கு போயிட்டாங்க வச்சுருங்க வாக்குலேருந்து இப்போ எனக்கு என் பெற்றோர்களின் வாக்கு இதை கேட்குறேன் எங்கள் அம்மாவும் எங்கள் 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 அம்மா போய் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாச்சி எங்கள் தாத்தா இதை போய் எங்கே எடுத்துகிட்டு வரும் அந்த உரிமை கொடுக்கணும் இதுதான் இப்படி பீகாரில் எங்கள் அப்பா அம்மா ஓட்டு மாரி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறேன் எனக்கு பதிமூணு இது இதுகெல்லாம் தகவலை இல்லை என்னது இது கொடுமை பாருங்க எல்லாத்துக்கும் ஆதார் தான் நீங்கள் அடையாளமே தேச அடையாளமே இந்த நாட்டின் குடிமக்களுக்கான அடையாளமே ஆதார் தான் நீங்கள் இப்போ அது ஆகாது அது இன்வாலிடும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றீங்க ஆதார் தான் வங்கி கணக்கில் இணைக்கணும் இதில் இணைக்கணும் எல்லாத்துலேயும் ஆதாரம் இணைக்கணும் நீங்க இப்போ ஆதார் ஒன்றும் இல்லைன்னு

சரியான வாக்காளர் உரிய வாக்காளர்களுக்கு வாக்குரிமை இருக்கணும் ஒருவர் இரண்டு இடத்துல செலுத்துறது அது தவறு இறந்து விட்டவர்கள்லாம் அவங்க வாக்கு பல எடுக்கப்படாமல் இருக்கு இருக்குது நாங்களே தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டோம் அந்த வாக்கை ஒருத்தர் போலியானவர் வந்து செலுத்திடுறாரு இதெல்லாம் முறைகேடு சரி அப்போ அதை அதை மட்டும் கண்டு உணர்ந்து வெளியில் நீக்கிறதான சரியான திருத்தமாக இருக்க முடியும் நீங்கள் மொத்த பேரையும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே செய்து முடிங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே தேர்தல் வரப்போகுது எல்லாருமே கூட்டணி யாரோடு எல்லாரும் தேர்தல் பரப்புரைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பிரச்சனையில் நீ இப்போ வந்து இந்த வாக்கை சரிவார்னால் இது எந்த மாதிரியான நெருக்கடியை நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறீங்க நீங்கள் மக்களுக்கு இது ஊற்றி ஆபத்து தெரியல ஏன்னா ஒரு நாட்டில் இந்த நாட்டில் குடி இந்த இந்த த மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்குரிமை தான் மக்களுக்கு இருக்கிற கடைசி வலிமை மிக்க ஒரு ஆயுதம் உரிமை அந்த உரிமையே பறிபோகும்னா வேறு என்ன இருக்குது எனக்கு இங்கே வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள் குழப்பங்கள் இருக்குன்னு பொதுமக்கள் சொல்றாங்கன்னு இருக்காதிங்க குழப்பமான ஒரு படிவம் அது நீங்க எளிதில் பூர்த்தி செய்யக்கூடாது நான் ஏற்கனவே வாக்குரிமை பெற்று வச்சிருக்கல செலுத்திருக்கல அப்புறம் அதை எதுக்கு சோதிக்கிற உனக்கு வேலை இல்லையா உனக்கு வேலை இல்லையா எனக்கு வேலை இருக்குல்ல நீ உனக்கு ஒரு வேலை இல்லைன்னா எனக்கு வேலை இருக்கு நீ ஏன் பதட்டமா வச்சுக்கிற எதுக்கு வச்சுக்கிற நீ பல முறை வாக்கு செலுத்திருக்கேன் எல்லாம் வச்சிருக்கேன் நீ தவறா குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல தவறு செய்றவை யாருன்னு கண்டுபிடிக்கல எப்படி இதுல இருக்க முடியாது அதை தான் சொல்றேன் அது நீங்க அப்படி பார்த்தா நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து நூறு பேர்ல வந்து குறைஞ்சது அறுபது பேர் நம்ம வாடகை தான் இருக்கும் மாறி மாறி இருப்போம் அந்த வீட்டில எடுத்திருப்பேன் இப்ப நமக்கு எனக்கு ஆழப்பாக்கத்தில் எடுத்துருக்குது இப்ப நான் அங்க போய் நீ சோதிச்சீங்கன்னா அந்த வீட்டில் அவர் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க உடனே நீ என்ன பண்ணுவ

இது வந்து ஒரு ஜெனசைட் இது ஒரு படுகொலை ஜனநாயகம் அவசரமா சட்டசபையை கூட்டுறீங்க இது வந்து மதிப்புமிக்க மக்களின் உரிமை பறிபோகுதுன்னு தெரியுது திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லுது அந்த தன்மையில நமக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது ஏன்னா நீங்கள் தான் அந்த பூத் லெவல் ஆஃபீஸரை போடுவீங்க நீங்களே போய் எல்லாத்தையும் செய்யுங்கன்றீங்க இதை இப்படி பண்ணுங்கங்கிறீங்க ஏதாவது உதவிக்கு வேணால் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கங்கிறீங்க ஒன்று எதிர்த்தா இதை ஏற்க முடியாது இது காலம் எடுக்கணும் நிதானமாக செய்ய வேண்டியது தேர்தலுக்கு அப்புறம் வந்து பண்ணு இருபத்தொன்பது பாராளுமன்றத்துக்குள்ள இதை சரிபார்க்கவா அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கணும் இல்லை நீங்கள் அதை எதிர்க்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதும் பேசுறதும் திருப்பி இதை செயல்படுத்துறதும்னா அது எந்த மாதிரி முறை

கேரளாவில் படிச்சுமையில ஒருத்தர் செத்தே போறாரு இப்ப அந்த போறவங்க எங்களால் எடுக்க முடியாது நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோங்கிறாங்க நான் என்ன சொல்றேன் யாருமே ஒத்துழைக்காதுங்கிறேன் என்ன இருக்குது எனக்கு இப்ப என்ன பண்றது நான் கேட்ட தேர்தலான முற்றுகை மட்டும் என்ன போகுதுன்னு கேட்கறாங்க நான் என்ன வேலை செய்யறது இதுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறதா சேர்ந்து என்ன பண்றதுன்னு புரியல பாருங்க ஒரு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறது கூட இல்லைன்னா கால நேரம் நெருக்கடி ஒரு பதட்டமான இடத்துல வச்சுக்கிறது இது அதான் அந்த ஹிட்லர் சொன்னதா எனக்கு ஏன் வருது மக்களை எப்போதும் பதட்டமாவே வச்சுக்க அப்பதான் அவன் நம்மளை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டான் அப்படின்னு இது பாருங்க வேறுபாடுகள் கட்சியிடையே இருந்திருந்தாலும் நீங்கள்லாம் இந்த சமயத்தில் இந்த எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்குற அண்ணன் சீமான் இந்த விஷயத்துக்கும் எல்லா கட்சிகளோடு இணைந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க பண்ணலாம் இது பண்ணலாம் இப்போ என்னோட யார் இணைஞ்சி வருவா என தேர்தல் நேரத்தில் என்னோட வந்தால் அவங்க கூட்டணியில் மறுபடி சேர்ப்பாங்களான்னு இருக்கு நான் யாரோடும் போவேன் நான் நான் மூலமா நீங்க சொல்றது மூலமா கூப்பிடுறேன் வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம் யாராவது வருவாங்களா பாருங்க என் பக்கத்து என்னாலே கூட்டணியில் வச்சுருப்பாங்களா வெளியேற்றிடுவாங்களான்னு பயப்படுவாங்க அப்போ அதில் போய் என்ன யார் வருவா சொல்லுங்கள் அதிமுக ஆதரிக்கும் ஏன்னா அவங்க எஜமான் கொண்டு வந்தது விளங்குது அப்புறம் எல்லாத்துக்கும் முன்னாடி எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் அதிகப்படியாக அவர் வாக்கு தான் காலியாக போகுது அதானே இப்போ திமுக என்ன செய்யும் இது ஏடிமிக்க தூக்கிடாங்கோ நாம் தமிழர் ஓட்டுனா தூக்கிடாங்கோ இது விஜய்க்கு போகுதா வெற்றி ஓட்டா ஓட்டால் தூக்கிடாங்கோ இப்போ ஒரு வேலை ஏம்படமா கொடியே இருந்ததுன்னா தம்பி விஜய் படமும் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு போமா இல்லை அதெல்லாம் ஜனநாயகத்தில் நம்ம சரியாக நடக்கணும் அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிகள் அங்கே நடக்குது இருந்து அந்த மாதிரி வருவாய்த்துறை அந்த துறை மட்டும் அந்த அதிகாரிகள் மட்டும் மொத்த பேருமே ஒத்துழைக்க கூடாது அதுதான் என்னோட வேண்டுகோள் நீங்க தயவு செய்து ஒத்துழைக்காதீங்க மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு எல்லாருமே இதை கிளர்ச்சி செஞ்சு இதை தடுக்கணும் சீர்திருத்தம் செய்யணும் அப்படிங்கறதுல இந்த சிறப்புங்கிறதுல தான் எனக்கு கொஞ்சம் பயம் வருது அதாவது ஸ்பெஷல் சீர்திருத்தம் சரி சீர்திருத்தத்தில் என்ன சீர்திருத்தம் இப்ப நம்மளே என்ன கேட்கிறோம் அரசுகிட்டே கேட்போம் இந்த போலி வாக்காளர்கள் ஒருவர் இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துகிறார் இறந்தவர்களின் வாக்குல நீக்கப்படல அப்படியே இருக்குங்கிறத நீங்க இப்பதான் கண்டுபிடிச்சிடலாங்கிறத என் கேள்விக்கு ஆறு பதில் சொல்லுவாங்க நீங்களே பத்தாண்டு இருந்துட்டீங்க இப்போ பன்னெண்டாவது ஆண்டு முடிவுறப்போகுது இவ்வளவு காலத்தில் இப்போ தான் நீங்கள் நீங்கள் அதை உணர்றீங்க அப்படின்னா அப்போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு இருக்குல்ல சட்டப்பேரவை சட்டப்பேரவை இது இது ஒரு நாட்டில் ஜனநாயக நாட்டில் விட மக்களின் உரிமை என்ன மதிப்புமிக்க உரிமை என்ன இருக்குது நீங்கள் ஆன்லைன் விளையாட்டுக்கெல்லாம் கூட்டினவங்க தானே பேசினவங்களுக்கு தானே இது இந்த இந்த உரிமை போகுது இது பேராபத்தானது அப்படின்னா இதை தானே நீங்கள் முதல்ல நான் இதை ஏற்க முடியாது அது ஒத்துழைக்க முடியாது இதை கைவிடு நீ வந்த அந்த மாதிரி அதை தனியாக மறுபடி கண்டு உணர்ந்து பண்ணதுக்கு கால அவகாசம் எடுத்துக்க கால அவகாசம் எடுத்துக்கிட்டு பண்ணணும் இப்ப இது இந்த மாதிரி எஸ்ஐஆர் இருந்தால் பாஜக தவிர நம்ம யாருங்க ஆள் உண்ட முடியாது அதான் இங்க இருக்கிற சீக்கிரம் பீகாரில் நடந்ததை நீங்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அவங்க நினைச்சதை நடத்திருக்காங்க எண்பத்தி ஒரு லட்சம் பேர் வெளியில் இருக்கான் வாக்கு செலுத்த முடியாமல் அந்த எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் பிஜேபிக்கு எதிரான வாக்கறி நீ நீதானும் தீர்மானிக்கிற அதிகப்படியா அதிகப்படியாக இஸ்லாமிய மக்களின் வாக்கு எடுக்கப்பட்டிருக்கு நீக்கப்பட்டிருக்குங்கிறத நமக்கு கொடுக்குற தகவல் அந்த விவேகேந்திர யாதவ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சதுல எண்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்கு செலுத்துகிற உரிமை தகுதி எல்லாம் வச்சிருந்தும் நீங்க சொல்ற அந்த எல்லாம் வச்சிருந்தும் எண்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்க அதை இழந்திருக்கார்கள் சொல்லும்போது எண்பத்தி ஒரு லட்சம் பேர்னா எத்தனை தொகுதி நீங்க வெற்றியாளர்களை பாருங்க எப்பவுமே இப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நடந்ததுல அதிகப்படியாக வித்தியாசம் முந்நூறு நானூறு அறுநூறு ரொம்ப அதிகம்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இருநூத்தி ஐம்பது முந்நூத்தி ஐம்பது இந்த வாக்கு வித்தியாசம் தான் இதை இந்த எஸ்ஐஆருங்கிற இந்த சிறப்பு வாக்கு திருத்தத்து மூலமா நீங்க தூக்கி விட்டீங்கன்னா கதை முடிஞ்சிருது இல்ல அவ்வளவுதானே அப்புறம் அந்த இதுல நமக்கு இது இது அவசர அவசரமா கொண்டு வரும்போது ஒரு நடுக்க வருது அப்ப வேற ஏதோ நோக்க இருக்கு உண்மையிலேயே சீர்திருத்தம் செய்யணும் அது தவறு இருக்குது அதை திருத்தணும்னா ஒரு காலம் எடுத்து நீண்ட காலம் எடுத்து அறிவிச்சு அதுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி பெற்ற அதிகாரிகளை அனுப்பி அந்த மக்களுக்கு விளங்கப்படுத்தி என உண்மையிலேயே மக்களுக்கு இந்த வாக்குரிமையை இழந்துடக்கூடாது அந்த மக்கள் அப்படின்னு அதை கொடுக்கணும்னு நினச்சிருந்தா அதுக்கு கால அவகாசம் எடுத்து சிற்றூர்கள் தோறும் போய் படித்த பிள்ளைகளை கல்லூரியில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள பணிக்கு அமர்த்தி ஒரு இரண்டு மாத காலம் நீங்கள் போய் இதெல்லாம் செஞ்சு கொண்டு வாங்க எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா அப்புறம் சரியாக இருக்கான்னு பார்த்தா அவங்ககிட்ட கை ரேகையோ கையெழுத்தோ ஒப்புதல் வாங்கி கொடுக்கணும் இப்போது இவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க வாங்கிக்கிட்டாங்க பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியலை அறிவிப்பேங்கிறாங்க அறிவித்த பிறகு பல லட்சம் பேருக்கு வாக்கு இல்லை குறிப்பாக இப்போ எனக்கு என்னென்னா நான் நிறுத்துகிற வேட்பாளர்களுக்கே வாக்கு இருக்குமான்னு தெரியல கடைசியாக அப்போ அந்த நேரத்தில் ஐயோ அப்படின்னா நீ சரியா பிப்ரவரி பத்து பதினஞ்சில் தேர்தல் தேதி அறிவிச்சிருவேன் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முழு அதிகாரம் போயிடும் அப்புறம் மார்ச் ஏப்ரலில் தேர்தல் அப்புறம் ஐயோனாலும் அம்மானாலும் எனக்கு வாக்கு வராது அப்போ நான் என்ன செய்யறது இந்த நாட்டில் பிறந்ததுக்கு நான்கிட்டு தான் சாகணும் வேற என்ன செய்ய முடியும் எஸ்ஐஆர் கொண்டு வந்தது சரி எஸ்ஐஆர் கொண்டு வந்தது சரி காலம் தான் காலம் மட்டும் தான் இல்லை எஸ்ஐஆருங்கிற ஒன்று கொண்டு வரணும்னு என்ன இருக்குன்னு சொல்லுங்க இது சிறப்பு சீர்திருத்தம்னா தம்பி எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை தான் சரி பண்ணணும் கொஞ்சம் இருங்க எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை தான் நீங்கள் சரி பண்ணணும் அப்போ நீங்கள் சொல்கிறது போலி வாக்காளர்கள் அந்த போலி வாக்காளர் யாருன்னு கண்டு அவங்கள தான் நீக்கணும் மொத்த பேரும் மறுபடியும் வாக்குரிமையை நீங்கள் சரி பாருங்க மொத்த பேரும் உங்களுக்கு மறுபடியும் வாக்குப்பதிவு வாக்கு இருக்குது வாக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு பெறணும் அப்படின்னா இது எப்படி இப்போது என் தங்கச்சி வந்து திருச்சியிலேருந்து கவிதா எடுக்குது அஞ்சு பேர் இருக்கிற வாக்கு ஒரே ஒரு படிமம் கொடுக்குறாங்க ஒரு படிமம் இப்போ மீதி பேருக்குலாம் என்ன எப்படி அதை பதிவு பண்ணி கொடுக்குறது சராக்ஸ் எடுத்து நகலை எடுத்துக்கோங்கிறாங்க நகல் எடுத்து கொடுத்தா என்னமோ நகலை கொண்டு வந்து கொடுக்குறீங்கம்பாங்க எப்படி இப்போ பண்ணுறது சரி ஒரு வாக்குக்கு எதுக்கு ரெண்டு ரெண்டு படிமம் கொடுக்குறேன் ஒன்று இன்னும் இன்னொன்று அப்போ இது தவறாகும்னு உனக்கு தெரியும் இந்த படிவம் பூர்த்தி செய்ததில் தவறு வந்துடும் தெரியும் இப்போ நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க அதில் வச்சிருக்கேன் அந்த இதில் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இந்த அதிகாரி நான் அப்படி எனக்கு அப்படி தெரியும் நீ ஏன் தகுதி இல்லாத அதிகாரியாக போட்டாப்ப தகுதி வாய்ந்த தகுதி இல்லாத அதிகாரிகள்லாம் வேற நீ பணிக்கு நியமிச்சிருக்கியாங்கிற கேள்வி எனக்கு வருது அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியுது எல்லாமே தெரியுது இது ஒரு தவறு நடக்குது ஒரு கொடுமை நடக்குதுன்னு ஆனாலும் நீங்க கேள்வியை என்ன தான் கேட்குறீங்க இல்லை எனக்கு ஒன்று தேர்தல் ஆணையம்னு ஒன்று தமிழ்நாட்டில் இல்லாமல் ஒழிக்கிறது தான் எனக்கு என்ன பண்ணுறது என்ன ஒரு ஒரு எவ்வளவு பிரச்சனையை நம்ம பேசிட்டுறோம் அது சாதாரணமாக வந்து பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு உட்காந்துருக்குறாங்க வேலைக்கு போகிறது யார் யார் இந்த பதிவெலாம் எப்படி உங்கள் பொறுப்பை அப்படியே எடுப்பாங்க பல மணி நேரம் உட்கார வைக்கிறீங்க அந்த வேலையை இப்போ வந்து கொசு மருந்து அடிக்கிறது துப்புரவு செய்கிறது ஆயா ப பிள்ளைகளுக்கு சத்துணம் ஆக்கி போடுற அந்த பணி யார் செய்கிறது அந்த பணி யார் செய்கிறது யார் செய்கிறா யார் போய் செய்வா கால கொடுமையான ஒரு சூழல்ல நின்று நிறுத்தி வச்சுட்டாங்க